என்னடா
எங்கடா போயிருந்த?
வெளியே கொஞ்சம் வேலை இருந்தது, கீதா வீட்டுக்கு போய் இந்த பத்திரிகை கொடுத்துட்டு வந்துருவோமாடா.
ம், எங்க பசங்க எல்லாம் காணா?
எல்லாம் கல்யாண விஷயமா தான்டா சுத்திட்டு இருக்காங்க.
அப்படியா? உருப்படியா வேலை செய்யறாங்க போல இருக்க.
ம், நிறைய வேலை இருக்கு இல்லையா?
இந்த பாரு, யாருக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறியோ இல்லையோ, உங்க ஆபீஸ் கிளர்க்கு பஞ்சமுக்கு வைக்க மறந்துடாத.
ம்,
கடைசி நேரத்துல காலவாரி விட்டுற போறாரா,
சே சே அவர் அப்படி பண்ணுவாராடா, நல்ல தங்கமானவர்.
ரொம்ப அப்புறம் சிக்கலாயிடும்.
கீதா, நான் புறப்படுறேம்மா, கதவை சாத்திக்க. வாங்க தம்பி, உட்காருங்க. நான் அவசரமா ஊருக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு முக்கியமான வேலை.
நல்ல வேளை நாங்க சரியான நேரத்துல வந்தோம். இந்தாங்க பத்திரிக்கை.
என்னால இந்த கல்யாணத்துக்கு இருக்க முடியாது. ஆனா நான் எங்க இருந்தாலும் என்னுடைய ஆசீர்வாதம் மீனாவுக்கு உண்டு. இந்தம்மா, அம்மா நான் புறப்படுறேம்மா. தம்பி சேகர், நான் புறப்படுறேன்ப்பா.
சரிப்பா.
சரிங்க,
தம்பி வாசு, ஒரு நிமிஷம் அப்படி வாங்க.
கல்யாண ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா நடக்குது.
வாசு, நான் ஊருக்கு போறதே கீதாவுடைய ஆபரேஷனுக்கு பணம் ஏற்பாடு செய்யத்தான். அதனாலதான் மீனாவுடைய கல்யாணத்துக்கு என்னால இருக்க முடியாது.
அதனால என்ன சார், நீங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பயப்படாதுங்க. நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சிருக்கோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏதோப்பா அந்த நம்பிக்கையில தான் இவ்வளவு சோகத்திலையும் சில நேரம் நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது. கீதா வந்து கல்யாணத்துல எல்லாத்தையும் கவனிச்சுக்குவா. உனக்கு தெரியும், அவளை பத்திரமா பாத்துங்க. போயிட்டு கூடிய சீக்கிரம் வந்துடுறேன். வரட்டாப்பா? வரேன் தம்பி.
இன்விடேஷன் ரொம்ப டீசெண்டா சிம்பிளா இருக்குல்ல?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கூட என் கல்யாணத்துக்கு இப்படித்தான் அடிக்க போறேன்.
நான் மீனா கல்யாணத்துக்கு ஒரு புடவை பிரசன்ட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் துணி கடைக்கு வரீங்களா?
நானா? எனக்கு புடவை செலெக்ஷனும் தெரியாதுங்க.
பொய் சொல்றான், அவன் நல்லா செலக்ட் பண்ணுவான். அவன் எதை செலக்ட் பண்ணாலும் அது நல்லாவே இருக்கும்.
எங்க அம்மா எனக்காக விட்டு போன தாலிய நான் மீனாவுக்காக தரேன். நீங்க எடுத்துட்டு போறீங்களா, இல்ல நானே கொண்டு வந்து மீனா கிட்ட தரட்டுமா?
இந்த எல்லோ
இது எப்படி இருக்கு?
வேண்டாம்,
இது
நல்லா இல்ல.
இந்த புடவை கொஞ்சம் பிரிச்சு காட்டுங்க. இதே பேக் பண்ணிடுங்க.
இதையே பேக் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, ஒரே செலெக்ஷன். இது மாதிரி யாருக்கு தோணும்னா,
அதெல்லாம் இல்ல, எனக்கு பிடிச்சது சொன்னேன்.
எனக்கு ப்ளூனா ரொம்ப பிடிக்கும்,
எனக்கும் தான்,
எனக்கு காட்டன் துணினா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். ம்,
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. வேற ஏதாவது சொல்லுங்க, பிடிக்கலன்ற
நான் சொல்றது நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காம இருக்கவே முடியாது.
சொல்லுங்களேன்.
சொல்லிடுவேன்.
சொல்லுங்க.
எனக்கு கீதானா ரொம்ப பிடிக்கும்.
வேற ஏதாவது வேணுங்களாம்மா?
ஒயிட்ல பேண்ட் அண்ட் ஷர்ட் பேக் பண்ணுங்க.
யாருக்கு?
உங்களுக்கு தான். உங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
வேஸ்ட் கீதா.
பரவாயில்ல, பில் பே பண்ணிடுங்க.
கீதா, இந்த டைரியில இருக்க நாட்கள்ல எவ்வளவு சந்தோஷமான நாட்கள் இருக்கு தெரியுமா? என்னோட பிறந்த நாள், உங்களோட பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல், அப்புறம் என்னோட கல்யாண நாள். உங்களோட கல்யாண நாள் கூட இதுலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கல்யாண நாள் இருந்தா உங்களோட கல்யாண நாளும் இருந்தாகணும். உண்மையிலேயே கல்யாணம்ன்றது எவ்வளவு தேவையான மகிழ்ச்சியான விஷயம். மனைவின்னு ஒருத்தி வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து, பேர் சொல்ல குழந்தைங்க பிறந்து, கணவனோட வயசான காலத்துல அவனோட தேவைகளை ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து மனைவி பூர்த்தி செஞ்சு, அருமையான விஷயம் இல்ல? என்ன நான் கல்யாணத்தை பத்தி இவ்வளவு பேசுறேன், ஒண்ணுமே பேசாம வர்றீங்க. உங்களுக்கு என்ன எப்பவுமே மௌனத்தை ஒரு பதிலா கையில வச்சிருக்கீங்க.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினும் தேன்மொழி வீசுதே. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினும் தேன்மொழி தேகமே தேயினும் தேன்மொழி வீசுதே. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே. தந்தியில்லா வீணை சுரம் தருமோ, தனிரி சாரி மதனி சதனி பதா. தந்தியில்லா வீணை சுரம் தருமோ, புயல் வரும் வேளையில் பூவுக்கு சுயம்பரமோ. பாவையின் ராகம் சோகங்களோ, பாவையின் ராகம் சோகங்களோ, நீரலை போடும் கோலங்களோ. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினும் தேன்மொழி வீசுதே. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே.
தூரிகை எரிகின்ற போது இந்த தாள்களில் ஏதும் எழுதாது. தூரிகை எரிகின்ற போது இந்த தாள்களில் ஏதும் எழுதாது. தினம் கனவு எனதுணவு, நிலம் புதிது விதை பழுது. எனக்கொரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும், எனக்கொரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும். அது எதற்கோ?
கீதா.
சேகர், நம்ம நட்புங்கிறத மீறி அடுத்த கட்டத்துக்கு ஏன் போகணும்னு வருத்தமா இருக்கு.
இல்ல கீதா, அதை நீயோ நானோ முடிவு செய்யறதில்ல.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினும் தேனொளி வீசுதே. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே.